கடன் தீர பூஜை அறையில் வைக்க வேண்டிய ஐந்து பொருட்கள். கடன் பிரச்சனை என்பது தற்போது மிகவும் சர்வசாதாரணமாகிவிட்டது. பலருக்கும் கடன் பிரச்சனை என்பது பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்கும். கடனை அடைப்பதற்காக எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் எதுவும் பலனளிக்கவில்லை. கடனை எப்படியாவது அடைக்க வேண்டும் என முயற்சித்து பணத்தை சேர்த்து வைத்தால் அதற்கு வேறு ஏதாவது செலவு வந்து விடுகிறது. இதனால் கடன் இருந்து கொண்டே இருக்கிறது என புலம்புவர்களைத்தான் அதிகமாக பார்க்க முடியும். கடன் வாங்குவது எந்த கிழமையில் வாங்கினாலும் திருப்பி கொடுப்பது செவ்வாய்க்கிழமையில் கொடுக்க வேண்டும். கடன் விரைவில் அடைவதற்கான வழிபாட்டை செய்துவிட்டு இவ்வாறு செவ்வாய்க்கிழமையில் கடனை அடைப்பதற்கான முதற்படியை எடுத்து வைத்தால் கடன் அடைப்பதற்கான வழி சீக்கிரம் பிறக்கும். ஏதாவது வகையில் பணம் வந்து கடனை அடைக்க முடியும். இப்படி அதிகப்படியான கடனால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வணங்கி வருவது சிறப்பானதாகும். முருகனிடம் மனமுருகி என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அவர் நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார். கடன், நோய், எதிரிகள் தொல்லை, வீடு மற்றும் மனை தொடர்பான பிரச்சனை, திருமணம், குழந்தை பேறு என எதில் பிரச்சனை இருந்தாலும் அதை கந்த கடவுளிடம் சொல்லி முறையிட்டால் உடனடியாக அந்த பிரச்சனை தீர்வதற்கான வழி பிறக்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு எத்தனையோ பெயர்கள் இருந்தாலும் அவருக்கு முதலில் தோன்றிய பெயர் என சொல்லப்படுவது கார்த்திகேயன் என்பதுதான். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து தோன்றிய முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் அவருக்கு கார்த்திகேயன் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இத்தகைய சிறப்பான திருநாமம் உருவாகுவதற்கு காரணமாக இருந்த கார்த்திகை பெண்களை போற்றும் விதமாகத்தான் கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்குரிய நட்சத்திரமாக போற்றப்படுகிறது. மாதந்தோறும் வரும் கார்த்திகை நட்சத்திர நாளில் வீட்டிலுள்ள முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து செவ்வரளி மாலை போட வேண்டும். அகல் விளக்கில் நெய்யூற்றி விளக்கேற்றி வைக்க வேண்டும். பிறகு துவரம் பருப்பினை வாங்கி முருகனின் படத்திற்கு முன்பாக வைத்து வழிபட வேண்டும். துயரங்களை போக்கக்கூடியது துவரை என்பார்கள். ஏதாவது ஒரு செம்பினால் ஆன பொருள் அல்லது செம்பக மலர் சுக்கு வாங்கி வைக்க வேண்டும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். சுக்கு அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த பொருளாகும். அதேபோல் முருகப்பெருமானுக்குரிய நிறமான சிவப்பு நிறத்தால் ஆன துணி ஒன்றை வாங்கி வைக்கலாம் அல்லது சிவப்பு நிற வஸ்திரம் வாங்கி முருகனுக்கு அணிவிக்கலாம். அதோடு சுத்தமான சந்தனம் வாங்கி வைக்க வேண்டும். இந்த சந்தனத்தை விக்கிரகம் இருந்தால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கும், படமாக இருந்தால் முருகப்பெருமானின் படத்திற்கு பொட்டு வைத்து அலங்காரம் செய்வதற்கு பயன்படுத்தலாம். இந்த ஐந்து பொருட்களை மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக வாங்கி வைத்து வழிபட்டால் கடன் விரைவில் அடையப்படும். அதோடு பணவரவும் அதிகரிக்க துவங்கும். கிருத்திகை அன்று விரதம் இருந்து இந்த வழிபாட்டினை செய்வது சிறப்பானது. விரதம் இருக்க முடியாதவர்கள் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு இந்த வழிபாட்டினை செய்யலாம். முருகனை வழிபடும் போது ஓம் சத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட வேண்டும். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவது சிறப்பானதாகும். இதனால் கடன் தொல்லை, நீண்ட நாள் தொல்லை கொடுத்த நோய்களும் கூட தீரும்.